வணக்கம். சவால் விட்ட சீமான், தட்டி தூக்கிய முதலமைச்சர் Stalin, கைதாகும் சீமான், பரபரக்கும் அரசியல் களம். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னையில் நேற்றைய தினம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக சீமான் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சீமான் அவர்கள் திமுகவை மிக கடுமையாக விமர்சித்தார். மேலும் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் இழிவுபடுத்தி பாடல் பாடினார். அத்துடன் நிற்காமல் தமது செல்போன் பதிவுகளை போலீசார் ஒட்டுக்கேட்டு சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்துவதாக ஒருமையில் விமர்சித்தார். பொது மேடைகளில் பேசக்கூடாத வார்த்தைகளை பயன்படுத்தியும் போலீஸ் அதிகாரிகளை சீமான் அவர்கள் விமர்சித்தார். மேலும் தம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ய முடியுமா என்றும் சீமான் சவால் விடுத்தார். குறிப்பாக தமது உள்கட்சி விவகாரம் தொடர்பாக குறிப்பிட்டு பேசுகையில் கொச்சையான வார்த்தைகளை சீமான் அவர்கள் பயன்படுத்தியிருந்தார். அத்துடன் தம்மால் தான் தமிழ் அரசு முருகன் மாநாடு நடத்துகிறது என்றும் தமிழில் பெயர் பலகைகளை வைக்க வணிகர் சங்கத்தினரை கேட்டுக்கொள்கிறது எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் சீமானின் இந்த பேச்சிற்கு பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. மேலும் சீமான் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரை கைது செய்ய வேண்டும் என்றும் திமுகவினர் கூறி வருகின்றனர். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திமுக மீதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீதும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேசி வருகிறார். இருப்பினும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இதுவரை சீமான் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதாவது சீமான் மீது நடவடிக்கை எடுத்து தேவையில்லாமல் மக்கள் மத்தியில் அவரது இமேஜை உயர்த்திவிட வேண்டாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதுவதாக கூறப்படுகிறது. காரணம், பல வருடங்களாக அரசியல் களத்தில் நின்று வரும் சீமான் அவர்களால் தற்போது வரை எந்த தேர்தலிலும் வெற்றி பெற முடியவில்லை. 7% 8% என்றுதான் அந்த கட்சியின் வாக்கு வங்கியும் உள்ளது. இந்த நிலையில் தற்போது அவரை கைது செய்தால் மக்கள் மத்தியில் அது பேசுபொருளாக மாறும். இதை மையப்படுத்திய அவர் வரும் காலங்களில் அரசியல் செய்வார். இதன் காரணமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைதி காத்து வருவதாக அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர். இருப்பினும் வேண்டுமென்றே எல்லை மீறி சீமான் அவர்கள் நடந்து கொள்வதாக திமுகவினர் குற்றம் சாட்டி வருகின்றனர். அத்துடன் எல்லை மீறி அவர் விமர்சித்து வருவதால் அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு திமுகவினரே அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் சென்னையில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சியினர் 300 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் சீமான் அவர்களுக்கு வழக்கறிஞர்கள் மூலமாக கிரிமினல் அவதூறு நோட்டீஸும் அனுப்பியிருக்கிறார். மேலும் நேற்றைய தினம் சீமான் அவர்கள் பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அந்த வகையில் சீமான் அவர்களது இந்த பேச்சிற்கு சமூக வலைதளங்களில் பல தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. இதன் காரணமாக இம்முறை சீமான் அவர்கள் கைது செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் சீமான் அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் திமுக குறித்தும் மிகவும் மோசமான அளவில் விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.